கோயம்புத்தூர் ஐஸ்வர்யம் செக்கு எண்ணெய் நிறுவனம். கெமிக்கல் கலப்படம் இல்லாத மூலப்பொருட்களால் ஆன சுத்தமான தயாரிப்புகள் உங்கள் குடும்ப ஆரோக்கியத்திற்கு பயன்படுத்துங்கள். மாநில அளவிலும் மன டீலர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்கள் உடனே அணுகவும் nine five seven double eight double two triple zero. வணக்கம், fine facts with Karthik Mayakumar. பிரான்ஸ்ல இப்போ ஒரு சம்பவம் அரங்கேறிச்சுங்க. அதாவது ஒரு ஆசிரியர் என்ன பண்ணியிருக்காரு, மாணவர்கள் முன்னிலையில முகமது நபி இருக்கார்ல, இவரோட கேலி சித்திரம் ஒன்றத்தை காமிச்சு கருத்து சுதந்திரம் அப்படின்ற விஷயத்தை மேற்கோள் காட்டி சில விஷயங்களை பேசியிருக்காரு. இதனால கோபமடைஞ்ச ஒரு பதினெட்டு வயசு இளைஞன், அவர் அகதி அந்தஸ்தோடு உள்ள வந்தவருங்க பிரான்சுக்குள்ள, அவரு அந்த ஆசிரியரை தாக்கி சாகடிச்சிட்டாரு. அதுக்கு பிறகு அந்த இளைஞனையும் போலீசாரங்க சுட்டு கொன்னுட்டாங்க. இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் பத்தியும் பெருசா பேசாம ஒரு சிலர் என்ன பண்றாங்க, அந்த இளைஞர் அந்த ஆசிரியரை தாக்கும் போது அல்லாஹ் அக்பர் அப்படின்ற ஒரு சில வார்த்தைகளை பிரயோகப்படுத்தியிருக்காரு. இதை புடிச்சுக்கிட்டாங்க. புடிச்சுக்கிட்டு இஸ்லாம் அப்படின்ற மார்க்கமே ஏதோ தீவிரவாதத்தை ஆதரிக்கிற மார்க்கம், உலகம் முழுக்க வன்முறையை கட்டவிழ்க்கிறதா இந்த மார்க்கத்தோட மிகப்பெரிய ஒரு பணியா இருக்குன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் உண்மையே கிடையாதுங்க. எல்லா மதத்தை மாதிரியும் இந்த இஸ்லாமும் அமைதியை தான் போதிக்குது உலக மக்களுக்கு. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா ஒரு சிலர் தங்களோட சுய லாபத்துக்காக இந்த கீழ்த்தரமான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் எதுவும் சும்மா பேசுறேன்னு நினைக்காதீங்க, எல்லாத்துக்குமே ஆதாரங்கள் இருக்கு. அதுவும் குறிப்பிட்டு ஒருத்தரை பத்தி பேசியே ஆகணுங்க. இந்த சல்லுன்னு சொல்லுவாங்க முகமது நபி அவர்கள், அவரை பத்தி பேசியே ஆகணும். ஏன்னா அவரை பத்தி அந்த ஆசிரியர் சொன்னதுனாலதான் ஒரு உயிரங்க போயிருக்கு. உண்மையிலே முகமது நபி அவர்கள் எந்த அளவுல வாழ்ந்திருக்காரு, உலக மக்கள் போற்றுற வகையிலையும் உலகம் முழுக்கவும் இஸ்லாம் பரவறதுக்காகவும் அந்த மனுஷன் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு, இது எல்லாத்த பத்தியும் பார்க்கலாம். இந்த கண்டென்ட்ல போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இது யாருமே மதம் சார்ந்து பார்க்க வேணாம். எல்லா மதங்களையும் மதிக்க தெரிஞ்சவதான் சிறந்த பகுத்தறிவாளி, சிறந்த ஆன்மீகவாதின்னு சொல்லலாம். அந்த ஒரு தாட் எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப கண்டென்ட்ல போலாம். முகமது நபி அவர்களை துருக்கியில புனிதர் முகமதுன்னு அழைப்பாங்க. ஈரான்ல பைகம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. பைகம்பர் அப்படின்னா தூதர்னு அர்த்தங்க. இவருக்கு ஆங்கிலத்துல என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா முகமது பிபியூஹெச்னு குறிப்பிடுவாங்க. பிபியூஹெச் அப்படின்னா பீஸ் பி அப்பான் ஹிம், அதாவது அவர் மீது அமைதி உண்டாகட்டும்னு அர்த்தம். முதலே சொல்லியிருந்தால இஸ்லாம் மட்டும் இல்ல, உலகத்துல இருக்க எல்லா மதமும் அமைதியை தான் போதிக்குன்னு சொல்லிட்டு அவரோட பெயருக்கு பின்னாடி இந்த வார்த்தைகள் வருதுன்னா இதுல இருந்து தெரிஞ்சிருக்கும் இந்த மனுஷன் வாழ்ற வரைக்கும் அமைதியை எந்த அளவு மக்கள் கிட்ட கொண்டு போயிருந்தாருன்னு சொல்லிட்டு. இந்தியாவில பாத்தீங்கன்னா இவரை நாம நபிகள் நாயகம்னு சொல்றோம், முகமது சல்லுன்னு சொல்லுவாங்க. சல்லுன்ற வார்த்தைக்கான அர்த்தமும் இந்த அவர் மீது அமைதி உண்டாகட்டும்ன்ற வார்த்தைகள் சொன்ன பாத்தீங்களா, இதை குறிக்கிறதாங்க. ஓகே, இவரோட வாழ்க்கையை இப்ப ஏ டு செட் ஒட்டு மொத்தமா அலசலாம். கிபி ஐநூற்றி எழுபதுல சவுதி அரேபியா இருக்குல்லங்க, இப்போதே சவுதி அரேபியா, அதுல இருக்க மெக்கா அப்படின்ற நகரத்துல பிறந்தவர் தான் முகமது நபி அவர்கள்.
இவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவரோட அப்பாவை இழந்துட்டாரு. இவர் பிறந்ததுக்கு அப்புறமா சில நாட்கள் கழிச்சு அவரோட அம்மாவே இழந்துட்டாரு. ஸோ ஆதரவற்ற நிலையில இருந்த முகமது நபி அவர்களுக்கு அவரோட உறவினர் அபு தலீப் அண்ட் அவரோட தாத்தா அப்துல் முத்தலிப் இவங்க தான் அடைக்கலம் கொடுக்குறாங்க. இவங்க கூட வியாபாரத்துக்காக முகமது நபி அவர்களை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அவர் பேர் அப்ப வரைக்கும் முகமது தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சில அற்புதங்கள் நடந்ததுக்கு அப்புறம் தான் நபியா மாற்றப்படுச்சுன்னு திருக்குறான்ல சொல்றதுங்க. தன்னோட ஒன்பது வயதிலேயே வியாபார பயணத்தை ஆரம்பிச்சிட்டாரு நபி அவர்கள். பல நாடுகள்ல பல மத மக்களையும் சந்திக்கிற வாய்ப்பு இந்த வியாபாரம் மூலமா தான் அவருக்கு கிடைச்சதுங்க. ஏன்னா ஒரே மனுஷங்கிட்ட வியாபாரம் பண்ணிட்டு இருக்க முடியாது பத்தில, ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கவங்களுக்கு பயணிச்சுட்டே இருக்கணும். இப்படி போக போக தான் ஒவ்வொரு மனுஷங்களையும் படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு முக்கியமான விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க, இவருக்கு கல்வி அறிவு கிடையாது. ஓகேவா? இது கடைசியில புரியும் எதுக்கான அந்த வார்த்தையை இப்ப சொன்னேன்னு சொல்லிட்டு. எல்லாராலும் மதிக்கப்பட்ட ஒரு நல்ல இளைஞனா இவர் திகழ்ந்திருக்காரு. இதுக்கு சிறந்த உதாரணம்னு பாத்தீங்கன்னா மெதினா பகுதி இருக்குல்லங்க, இது முழுக்கவே இருந்த பல மக்களா இருக்கட்டும் யூதர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் சேர்ந்து முகமது அவர்களுக்கு என்ன பேர் வச்சாங்க தெரியுமா? அல் அமீன், அதாவது நம்பிக்கையானவன் அர்த்தம். இந்த அளவுக்கு பாத்திரம் அவர் திகழ்ந்திருக்காரு. ஒரு முறை என்ன நடக்குது, முகமது அவர்கள் வியாபார நிமித்தமா ஏதோ பயணம் போய்கிட்டு இருக்காருங்க. அந்த நேரத்துல ஒரு கிறிஸ்தவ அறிஞரோட சந்திப்பு ஏற்படுது. இவர் கூட பேசிட்டு இருந்த விஷயம், இவரை பார்த்த விஷயம், இவரோட செய்கைகள் எல்லாத்தையுமே பார்த்து அந்த கிறிஸ்தவ அறிஞருக்கு ஒரு இனம் புரியாத விஷயம் ஒண்ணு மனசுல ஏற்பட்டிருக்கு. இந்த இனம் புரியாத விஷயத்த அந்த அறிஞரோட அங்கிள் கிட்ட அவர் சொல்லியிருக்காருங்க. என்ன சொன்னாருன்னா, முகமது இருக்கார்லங்க, இந்த முகமதுக்கு முன்னாடி மரங்கள், மலைகள், கடல் இதெல்லாம் ஒரு நாள் கண்டிப்பா மண்டியிடும் அப்படின்ற விஷயத்த சம்பந்தமே இல்லாத ஒரு கிறிஸ்தவ அறிஞர் அவரோட அங்கிள் கிட்ட ஷேர் பண்ணி இருந்திருக்காரு. இந்த விஷயம் எப்படி இவருக்கு தீர்க்க தரிசனமா தெரிஞ்சதுன்னு தெரியல. அவரோட வாக்கு அப்படியே பளிச்சுது எதிர்காலத்துல. ஏழைகள் நோய்வாய்ப்பட்டவங்களா இருப்பாங்களே, இவங்களுக்கு நேர்ல சந்திச்சு உதவி செய்யறதுல நபி அவர்கள் அலாதி பிரியம் கொண்டவரா இருந்திருக்காரா. யார் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் அவங்க கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் உள்ள போவாராங்க. அதாவது உதவி பண்ண போறதா இருந்தா கூட அவங்க கிட்ட முன் அனுமதி வாங்கிப்பாராம். இந்த ஒரு நல்ல பழக்கம் அவர்கிட்ட அப்பத்துல இருந்தே இருந்திருக்கு. தன்னோட உடையா இருக்கட்டும், தன்னோட செருப்பா இருக்கட்டும், இதெல்லாம் அவரே தான் சுத்தம் பண்ணுவாராம். இந்த ரெண்டு விஷயத்தை எத்தனை பேர் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? வீடியோ பார்க்குற பல பேரை சொல்லலாம், உங்க ட்ரெஸ்ஸையும் உங்க செருப்பையும் நீங்களே வாஷ் பண்றீங்களா? ஓகே, இது வரைக்கும் ஒரு சாதாரண மனுஷனா முகமது அவர்கள் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த அற்புதம்னு சொல்லுவாங்களா ஒரு சில மத கோட்பாடுகளை, அந்த விஷயம் ஒன்று நடக்குதாங்க. மெக்கால கொலை, மது பிரயோகம், பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருந்த டைம் ஆகுது. அப்போ மெக்கால ஹிரா அப்படின்ற ஒரு குகை பகுதி இருக்கு. இப்போ அது புனித குகையா பார்க்கப்பட்டுட்டு இருக்குங்க. இந்த குகைக்கு முகமது அவர்கள் போறாரு. இவர் முன்னாடி ஏஞ்சல் கேப்ரியல் தோன்றுறாங்களாம். அதாவது குழம்பிடாதீங்க, இஸ்லாம் கிறிஸ்தவம் ரெண்டுமே ஆபிரகாம் ரிலிஜன் இருக்குல்ல, அதுவா பார்க்கப்பட்டு இருக்கிறது. ஆபிரகாம் வழிவந்த மதங்கள்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கேப்ரியல் நாம கிறிஸ்தவத்துல சொல்லுவோம், அவங்க இதை ஜிப்ரில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏஞ்சல் கேப்ரியல் தான் அவங்க ஜிப்ரில்னு சொல்லுவாங்க. இந்த ஏஞ்சல் அவர் முன்னாடி தோன்றி அல்லாவின் பெயரால் படி அப்படின்னு அவர் சொல்லியிருக்காராம். யாருக்கிட்ட? கேப்ரியல் அவர்கள் நபி கிட்ட சொல்லியிருக்காராம். இதுக்கு இவர் என்ன பதில் கொடுத்திருக்காராம் தெரியுமா?
நான் ஒரு படிப்பறிவு இல்லாதவன், என்கிட்ட வந்து இந்த வார்த்தைகளை சொல்றீங்க, எனக்கு எப்படி புரியும், நான் எப்படி மற்றவங்க கிட்ட சொல்ல முடியும் அப்படின்னு அவர் கேட்க, அதுக்கு பிறகு குகையிலிருந்து வெளியே வந்த முகமது அவர்கள் இஸ்லாம எல்லார்கிட்டையும் போதிக்கிற வேலையில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாராங்க. இந்த குகை சம்பவத்துக்கு அப்புறம் தான் அவர் இஸ்லாம மிகப்பெரிய ஒரு போதனையகமா மாத்த ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பல நாட்டு மன்னர்கள் இருப்பாங்களே, அவங்களுக்கு இஸ்லாம் மதத்தை போதிக்கிறது சம்பந்தமா கடிதங்களை இவர் அனுப்பிச்சிருந்தாராங்க. சுமார் இருபத்தி மூன்று ஆண்டுகள் அவர் இந்த நபித்துவத்துல இருந்திருக்காராம். அவர் இந்த குகைக்கு போன சம்பவம் இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது வயசு அவருக்கு இருக்கும்போது நடந்திருக்கலாங்க. அதுக்கு பிறகு இருபத்தி மூணு ஆண்டுகள் இவர் நபித்துவத்துல இருந்திருக்காராம். பல அற்புதங்களை இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள அவர் செஞ்சிருக்காராம். அறுபத்தி ரெண்டு அப்படின்னா அறுபத்தி மூன்று வயசுல இவரும் மறைஞ்சிட்டாராங்க. நபி தன்னை ஒருபோதும் கடவுள்னு சொல்லிக்கிட்டதே கிடையாது. இப்ப நாம பார்ப்போமே, சின்ன சின்ன சித்து வேலை தான் பண்ணிட்டு சாமியார்கள் நான் தான் கடவுள்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் கிடையாது. தன்னை ஒருபோதும் கடவுள்னு சொன்னதில்லை, தன்னை சுத்தி இருக்க எதையோ ஒரு கடவுள்னு கை காட்டியே சொன்னதில்லை. அந்த ஒரு விஷயத்த ஒரு வாழ்க்கையில பண்ணியிருக்காரு. நபிக்கு அல்லாஹ்வோட அருள் கிடைச்சதை பத்தி திருக்குரான்ல ரொம்ப டீட்டெயிலா விவரிக்கப்பட்டிருக்கான். இந்த வீடியோ பார்க்குற இஸ்லாமிய நண்பர்கள் யாரா இருந்தீங்கன்னா அந்த பேஜை மிஸ் பண்ணினா தயவு செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல அதை போடுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஓகே, தெளிவா எடுத்து சொல்றதை தவிர தூதர்களுக்கு வேறு ஏதோ இருக்கா அப்படின்ற விஷயம் திருக்குரான்ல பதினாறு முப்பத்தைந்து அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இதே மாதிரி திருக்குரான் பதினான்கு நாலுல பாத்தீங்கன்னா எந்த ஒரு தூதரையும் அவர் தமது சமுதாயத்திற்கு விளக்கி கூறுவதற்காக அச்சமுதாயத்தின் மொழியிலேயே அனுப்பினோம் அப்படின்ற வாசகங்களும் திருக்குறான்ல இடம் பிடிச்சிருக்குங்க. இது எல்லாமே நபிகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை தெள்ள தெளிவா உணர்த்துற வகையில இருக்கு. நபி அப்படின்றதுக்கான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மனுஷங்களையே புனிதர்களா இருப்பாங்களே, அந்த புனிதர்களையே மாமனிதர்களா இருப்பாங்களே, அவங்கள குறிக்கிறதா நபி. அந்த வார்த்தைக்கு எவ்வளவு வலிமை பாத்தீங்களா? இறை தூதர் அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம் இறை செய்தியை மாற்றமின்றி மக்களுக்கு போதிப்பவர். அதாவது இஸ்லாமோட ஐடியாலஜி பாத்தீங்கன்னா, இறைவன் கிட்ட இருந்து செய்திகள் வருமா, அந்த செய்தியை தூதா ஏந்திக்கிட்டு ஒரு தூதுவன் மக்களை நோக்கி போறார்ல பரப்புறதுக்கு, அவர் தான் இறை தூதரா பார்க்கப்படுறாங்க. இஸ்லாமோட கடைசி இறை தூதர் வேற யாருமே கிடையாது. இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருந்தோமே முகமது நபி அவர்கள் தான். ஓகே, இவர் ஒருத்தர் மட்டும் நபிமார் கிடையாதுங்க. திருக்குரான்ல கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு நபிமார்களோட பெயர்கள் இடம் பிடிச்சிருக்கு. இவரோட பெயரோடு சேர்த்து இருபத்தைந்துங்க. அதுல ஒவ்வொருத்தரா யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, Adam, Nuh, Idris, Ibrahim, Ismail, Ishaq, Yaqub, Yusuf, Lut, Sheeth, Salih, Shuaib, Musa, Harun, Dawood, Sulaiman, Ayub, Dhulkifl, Yunus, Ilyas, Alyasa, Zechariah, Yahya, Isa, Muhammad. அதாங்க சல் சொல்லல அவரு. இப்படி இருபத்தைந்து நபிமார்கள் பெயர் திருக்குறான்ல இடம் பிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த பெயர்கள்லாம் பார்க்குறப்போ உங்களுக்கு ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்கும். பைபிள்ல கூட இது போல பெயர்கள் பார்த்தா மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறது உண்மைதான். இந்த ஏப்ரஹாமிக் ரிலிஜன் சொன்ன பார்த்தீங்களா, எல்லாம் அதன் வழி வந்தது. ஸோ கேரக்டர்ஸ் அப்படியே ஒரே மாதிரி ஒத்துதான் இருக்கும். ஓகே, முகமது நபி அவர்களோட அடைமொழி பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா அதுவும் எக்கச்சக்கமாக இருக்கு. அதுவும் இப்போ நான் சொல்ற நிறைய இஸ்லாமிய பெயர்கள் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கே இருக்கலாம், பல பேருக்கு இருக்கலாம். உங்க பேருக்கான அர்த்தம் இருக்குல்ல, அதை நீங்க இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். அப்பேற்பட்ட முகமது நபி அவர்களோட அடைமொழி பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரசூலுல்லா, இதுக்கு அல்லாவின் தூதர்னு அர்த்தங்க. அடுத்ததா சல்லல்லாஹு அலஹி வ சல்லம், இதுக்கு அர்த்தம் அல்லாஹ் முகமது நபியின் மீது கருணையும் சாந்தியும் பொழிவானாகன்னு அர்த்தங்க. இதுக்கு அடுத்தபடியா ஹபீப், இதுக்கு அன்பானவர்னு அர்த்தம். முஸ்தபா தேர்ந்தெடுக்கப்பட்டவர், சாதிக் நேர்மையாளர், ரவூஃப் கருணையாளர், உஸ்வதுல் ஹசனா நன்னடத்தையாளர், அல் இன்சாப் அல் காமில் முழுமையானவர், கைருல் பஷர் மனிதர்களின் சிறந்தவர், காத்தமுன் நபி இறுதி இறை தூதர், ரஹ்மத்துன் லில் அலமின் அகிலத்தின் அருட்கொடை, ஷாஹித் சாட்சியாளர், முபஷிர் நன்மாராயம் கூறுபவர், நாதிர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர், முதக்கீர் நினைவூட்டுபவர், தாஇ இறை அழைப்பாளர், பஷீர் அறிவிப்பாளர், நூர் ஒளி பொருந்தியவர், சிராஜுல் முனீர் ஒளி கொடுக்கும் விளக்கு போன்றவர், கரீம் பெருந்தன்மையுள்ளவர், நிஹ்மதுல்லா தெய்வீக அருளை பெற்றவர், ஒமி நபி படிக்காத இறை தூதர், முஜமில் போர்த்தி இருப்பவர், முத்தசீர் மறைவான ஞானம் கொண்டவர், ஆஹிப் இறுதி நபி, முதவக்கில் இறை நம்பிக்கையாளர், மாஹி இறை நிராகரிப்பாளர்களை அழைப்பவர், மு அஜஜ் வலிமை மிக்கவர், முபக்க பிரமிக்க வைத்தவர், ஃபாதி ஆரம்பிப்பவர், ஷாபி பரிந்து பேசுபவர், முசஃபா சிபாரிசு செய்பவர், முஹ்ஜி நலம் பேணுபவர், அகமது புகழப்பட்டவர், ஹமீத் இறைவனை துதிப்பவர், மஹ்மூத் புகழுக்குரியவர், அப்துல்லா அல்லாவின் அடிமை, கடைசியா ஹசீர் கியாம நாளில் முதலில் எழுப்பப்படுபவர். இது அவங்க மறுமை வாழ்வுக்கான நாள்னு சொல்லுவாங்க, அந்த கியாம நாள்னு சொல்றத இறுதி நாள் சொல்லும் பத்தில கிட்டத்தட்ட அந்த பேஸ்ல. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய சில விஷயங்கள் என்ன, அதை பத்தி பார்த்துலாங்க. கருத்து சுதந்திரம் அப்படின்ற பெயர்ல மத நம்பிக்கைகளை காயப்படுத்தவே கூடாது. இது எந்த நாட்டுல பண்ணாலும் ஒண்ணுதான். இது போல சம்பவம் தான் பிரான்ஸ்ல தான் நடக்குதுன்னு நினைக்காதீங்க. சமீபத்தில் நம்ம இந்தியாலேயே தமிழகத்துல நடந்துச்சு, கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மதத்தை நம்புறோம் நம்புறோம் ஆன்மீக ரீதியில் இருக்காங்களா அவங்களா இருக்கட்டும், எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாதுன்னு சொல்ற பகுத்தறிவாளிகளா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு மதத்தை சேர்ந்தவங்களை அவங்களோட நம்பிக்கையை காயப்படுத்திட்டாங்க அப்படின்னா அவங்களோட கொள்கை இருக்குல்ல, அது இருந்த பிரயோஜனம் இல்லைன்னு தாங்க அர்த்தம். அதான் இங்க பாக்குறோம். பிரான்ஸ்ல அந்த டீச்சர் பண்ணது சரியா தப்பா அது மக்கள் உங்ககிட்டே விட்டுறேன், நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா இவ்வளவு தூரம் அந்த மதத்தை பத்தியும் அந்த மதம் உலகம் முழுக்கவும் பரவ முக்கிய காரணமா இருந்த முகமது நபி அவர்களை பத்தியும் ஃபுல்லா சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு பதில் இப்போ கிடைச்சிருக்கும். ரெண்டாவது யோசிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முகமது நபி தமிழ் மொழியில கூட பேசினாரு அப்படின்னு இப்போ வரைக்கும் பரவலா பல பேரால் நம்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஆதி மொழின்னு சும்மா சொல்லலைங்க, தமிழ் மொழியை மதங்களை கடந்த மொழி. ஸோ இந்த மொழியை அவரும் பேசியிருக்கிறதா சொல்லப்படுது. இதுல எந்த உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்றது எனக்கு சரியா தெரியல. ஏன்னா நானும் ஃபுல்லா ரிசர்ச் பண்ணி பார்த்தேன், எனக்கு சரியா பிடிபடலை.
இதுக்கான சான்றுகள் உங்ககிட்ட இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா லீவ் பண்ணுங்க, உலகமே தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயத்தை திரும்ப ஆழமா சொல்லிடுறேன், அவரு தமிழ் மொழியை மட்டும் பேசுறதா நான் சொல்லலை எங்கேயுமே. கீழே கமெண்ட்ஸ்ல நீங்க போட்டாதீங்க உடனே தப்பா சொல்லிட்டேன்னு. தமிழ் மொழியும் பேசியிருக்கலாம்னு சொன்னா அவ்வளவுதான். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஆபிரகாம் வழி வந்த மதங்கள்னு பார்த்தீங்கன்னா மூணு மதம்னு சொல்லுவோம். ஒன்னு யூதம், ரெண்டாவது கிறிஸ்தவம், மூன்றாவது இஸ்லாம். இந்த நம்பிக்கை இருக்குல்ல, இந்த நம்பிக்கை பல பேர் இப்போ வரைக்கும் ஏத்துக்க தயாரா இல்லை. இல்ல ஏப்ரஹாம் வழி வந்தவங்களாம் கிடையாது, நாங்க தனியா வந்தவங்க பல பேர் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த மூன்று மதத்தை சார்ந்தவங்களும். நீங்க இதுல என்ன நினைக்கிறீங்க? ஆனா இந்த ஏப்ரஹாமிக் ரிலிஜன் இருக்குல்ல, இந்த பேஸ் இப்போ வலுவாகிட்டு இருக்கு. இதை கண் கூட பார்க்க முடியும் நிறைய இடங்கள்ல. இதை ஒரு ஒப்புமையோடு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்தவத்துல இருக்க பல பேரும் இஸ்லாம்ல இருக்க பல பேரும் ஒத்து போகும். ஃபார் எக்ஸாம்பிள், இங்க இப்ராஹிம்னு சொல்றோம், அங்க ஏப்ரஹாம்னு சொல்லுவாங்க. இங்க ஜிப்ரில்னு சொல்றோம், அங்க கேப்ரியல்னு சொல்றாங்க. இது மாதிரி நிறைய வார்த்தைகள் இங்க இங்கே ஒத்து போகுங்க. ஓகே, ஆஸ் யூஷுவல் ஷோவோட முடிவில் என் மனசுல சில கேள்விகள் உதயமாகுது. இதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. முதல் கேள்வி, உலகின் மிகச்சிறந்த இறை தூதர் யார், ஏன்? இப்போ நான் சொன்னேன் முகமது அவர்கள், இவரை பத்தி மட்டும் நான் இதை கேட்கல. உலகம் முழுக்கும் இத்தனை இறை தூதர்கள் இருக்கா நீங்க படிச்சிருப்பீங்களா? அதுல ஒருத்தரை ஸ்பெசிஃபைடா சொல்றதா யாரை சொல்லுவீங்க, ஏன் சொல்லுவீங்க? ரெண்டாவது கேள்வி, கடவுள் ஒருவனே அப்படின்றத போதிக்கிற மதங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? மூணாவது கேள்வி, பிரான்ஸ் சம்பவம் பத்தி உங்களோட கருத்து என்ன? ஏன்னா அங்க நடந்த விஷயங்களை பத்தி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த மூன்று கேள்விகளுக்குமான உங்களோட பதில் என்ன எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். அடுத்த ஷோ மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.